யோசேப்பின் வாழ்க்கை இருக்கிறது, அது இயேசுவின் வாழ்க்கைக்கு அடையாளமா இருக்கிறது. யோசேப்பு மரிக்கவில்லை, உயிரோடு இருக்கிறான் என்ற செய்தி வந்துச்சு. ஆனால் இயேசுவை பொறுத்த வரைக்கும் மரித்தார், ஆனாலும் இதா சதா காலமும் உயிரோடு கூட இருக்கிறார் என்ற செய்தி நமக்கு வருகிறது. அந்த உயிரோடு இருக்கிற நம்முடைய மீட்பர் என்ன செய்வார்? பூமியில உங்க வம்சம் ஒழியாதபடி உங்களை அவர் காப்பார். உங்கள் ஜீவனை உங்களை அவர் உயிரோடே கூட காப்பார். பயங்கரமான பஞ்சம், இந்த குடும்பம் அலைஞ்சு திரியுது ஆகாரத்துக்காக. அப்படிதான் எகிப்துக்கு வந்துச்சு. யோசேப்பு தம்மை வெளிப்படுத்துறார். உங்களுக்கு இந்த சமயத்துல உங்கள் வம்சம் ஒழியாம காக்கிறதுக்கு கர்த்தர் என்னை இப்படி உயர்த்தி வச்சிருக்கிறாரு. அன்றைக்கு யோசேப்பு உயர்த்தப்பட்ட மாதிரி இன்றைக்கு உயிர்த்தெழுந்த இயேசு பிதாவின் வலது பார்சத்தை உட்கார்ந்திருக்கிறார். இன்றைக்கு உங்கள் வம்சத்தை, உங்கள் சந்ததியை, உங்கள் பிள்ளைகளை அவர் காக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்கள் பிள்ளைகளுக்கு எதிராக அவருடைய வாழ்க்கையை அழிக்கும்படிக்கு, அவர்களை சிதைக்கும்படிக்கு பிசாசு என்னென்னமோ போராட்டத்தை கொண்டு வரலாம், பல விதமான பஞ்சங்களை கொண்டு வரலாம். உயிர் வாழ்வோமா முடியாத, ஆவிக்குரிய ஜீவியம் பிழைக்குமா பிழைக்காதா என்பது போல பல போராட்டங்கள் இருக்கலாம். இன்றைக்கு நான் சொல்ல முடியுமே, நமக்கு ஒரு யோசேப்பு இருக்கிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வம்சத்தை ஒழியாதபடி காக்கும்படிக்கு உங்களில் இருக்கும் ஆவிக்குரிய ஓட்டத்தை உங்கள் பிள்ளைகளுக்குள் தொடர செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நான் உன்மேல் அல்ல என் ஆவியும், உன் வாயில் அல்ல என் வார்த்தையும், உன் வாயினின்றும் சந்ததியின் வாயினின்றும் சந்ததியின் சந்ததியின் வாயினின்றும் நீங்குவதில்லை என்று சொன்ன தேவன் உங்களை தொடர செய்ய, உங்கள் வம்சத்தை தொடர செய்ய, ஆவிக்குரிய சந்ததியை தொடர செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.